Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Tnnews twenty four நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழகத்துல பார்த்தீங்கன்னா கடன்ல மூழ்கி இருக்கு அப்படின்ட்டு தொடர்ந்து எதிர்கட்சிகளை விமர்சிச்சு வந்துருக்கூடிய நேரத்துல பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பதில் கொடுக்குறாரு. இந்தியாவோட வந்துட்டு தமிழகத்துல வந்துட்டு கடன் வந்துட்டு அதிகரிச்சிருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி வரைக்கும் வந்துருச்சு. எப்படி இதை பாக்குறீங்க சார்?
அதாவது முதல் வந்து இந்த இதுவே வந்து அதாவது இவங்க செய்த தப்பை மறைக்கிறதுக்கு இவங்க தாய் நல்லவான்னு சொல்லணும்னா அடுத்தவன் தாயை வந்து விபச்சாரின்னு சொல்லிவிடுவாங்க, வேசின்னு சொல்லிவிடுவாங்க. இதான் இவங்களுடைய பாரம்பரியம், இதுதான் செய்வாங்க. என் கேள்வி என்னது, நீங்கள் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐந்து புள்ளி ஏழு லட்சம் கோடி தமிழக அரசு கடன் வச்சிருக்கு, அதிமுக ஆட்சியில் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. சொன்னதோடு இல்லை, இதை நீங்கள் எவ்வளவு கமிஷன் அடிச்சீங்கன்னு ஒரு கேள்வியை ஸ்டாலின் கேட்டார். அதை இப்போ annamalai நினைவூட்டுறார். நீங்கள் இப்படி கேட்டீங்க, ஆனால் நீங்கள் இன்னைக்கு வந்து ஒன்பதரை லட்சம் கோடியில் கொண்டு போய் கோடி கடனாக தமிழகத்தை கொண்டு போய் தள்ளியிருக்கீங்க. அப்படின்னா நீங்கள் இதில் எவ்வளவு கமிஷன் அடிச்சுன்னு கேட்டார். அதே கேள்வி தான் நீங்கள் கேட்டது, அதே தான் கேட்டார். உண்மையை சொல்ல போனால் நீங்கள் கமிஷன் தான் அடிச்சீங்க, அது இல்லைன்னு சொல்லுங்கள். கமிஷனே வாங்காமல் ஒரு திட்டம் செய்தேன்னு சொல்ல சொல்லுங்கள் சார். தமிழகத்தில் நாங்கள் வந்து செயல்படுத்தினா ஏதாவது ஒரு திட்டம், இவங்க அப்பா பேரில் கிண்டியில் வந்து ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த பல்நோக்கு மருத்துவமனை இருக்குல்ல, அதுல இருந்து நீங்கள் வாங்க, ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லுங்க. இல்லை இவங்க பேனா வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதுலயாவது நீங்கள் கமிஷன் வாங்காம தான் நாங்கள் கரெக்டாக பண்ணுறேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு இதில் இருந்துக்கிட்டு இவங்க வந்து முத தங்கம் தென்னரசு யாரு சார்? அவருக்கு மேலே வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ஒன்று இருக்குது தெரியுமா? இவ்வளோதான் லட்சணம். வருமானத்துக்கு அதுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் கேஸு என்ன, அதாவது இவங்களா பிடிச்சி அதை விடுதலை பண்ணி விட்டு பழையபடி வந்து தானாக முன் வந்து சென்னை ஹைகோர்ட் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் வந்து தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து இன்னும் விசாரணையில் தான் இருக்குது. ஒன்றும் இவர் வந்து ஒன்று ஒன்றும் புனிதர் கிடையாது. முத இதை முத நீங்கள் பார்த்துக்கணும். இவர் வந்து கேட்டது annamalai, யார்கிட்ட கேட்டது? ஸ்டாலின் கேட்டார். இந்த துப்பு கேட்ட முதலமைச்சருக்கு பதில் சொல்கிறதுக்கு துப்பு இல்லை, அதனால அவங்க கைத்தடியை விட்டு நீங்கள் ஏதாவது பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் இவ்வளோ கடன் வரலைன்னு சொல்லலை, எட்டரை லட்சம் கோ எட்டரை லட்சம் கோடி கடன் வந்து தமிழகத்துக்கு வரலைன்னு சொல்லலை. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே வந்து வெள்ளை அறிக்கை வெளியிட்டாங்க. தமிழகத்தினுடைய கடனை பாருங்கள்னு சொல்லி மக்களுக்கு வெள்ளை அறிக்கையெல்லாம் விட்டு ரொம்ப யோக்கிய சிகாமணியாக நடிச்சுட்டு கிடந்தாங்க. நீ என்ன பண்ணியிருக்கணும், அந்த கடனில் நீங்கள் அடைச்சிருக்கணும். குறைந்தபட்சம் மேற்கொண்டு கடன் வாங்காத அளவுக்காவது நிர்வாகத்தை பண்ணியிருக்கணும். நீங்கள் அதை பற்றி கவலையப்படலை. தெரு தெரு சாராய கடையை திறந்து வச்சு நீங்கள் மக்களெல்லாம் வந்து பெண்களெல்லாம் தாலியை இருக்க வச்சுட்டு இருந்தீங்க. அதுதானே செய்தாங்க. இன்றைய நிலவரப்படி தமிழகத்தில் குடிகாரர்களுடைய மது மது அருந்தக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து இப்போ உயிரோட இருக்கவங்க வந்து ஒரு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேர். அதில் எழுபது லட்சம் பேர் தினசரி குடிக்கக்கூடியவனா உருவாக்கி வச்சது யாரு சார்? நீங்கள் தான். இதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் குடிகாரன் அப்படின்னா என்ன சார் கணக்கு கணக்கு அது? அப்போ இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த மதுவினால மடிஞ்சவங்க அது ஒரு கோடி தேரும்ல. கடந்த பல ஆண்டுகளாக வந்து மதுவை கொண்டு போய் வச்சுட்டீங்க. அதில் பாதிக்கப்பட்டு செத்தவன் எவ்வளவு வந்திருக்கும்? அதுவும் ஒரு பெரிய அமௌண்ட் வந்திருக்கும்ல. இந்த லட்சணத்தில் தமிழகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து யோக்கிய மாதிரி மத்திய அரசுக்கு வந்து நூற்றி எண்பத்தோரு கோடி கடன் இருக்குது அப்படின்னா மத்திய அரசு வந்து எல்லாம் கமிஷன் அடித்ததா? கமிஷன் அடிச்சுன்னு சொல்லுங்க நீங்க. ஏதாவது ஒரு இதுல மோடி வந்து இங்க மட்டும் இல்லை, பன்னெண்டு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு. குஜராத்தினுடைய முதலமைச்சராக பன்னெண்டு ஆண்டு காலம், பதினோரு ஆண்டு காலம் நிறைவு பெற போறாரு ஒரு பிரதமராக. ஒரு பைசா லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்ல சொல்லுங்க. வாங்கின எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா அவரு இங்கே இங்கே வந்து பினாமி பேரில் சொத்து வாங்கியிருக்காரு, அவருக்கு தம்பிக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காரு, தம்பி பிள்ளைகளுக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காரு சொல்ல சொல்லுங்க. இல்லை அவங்க அம்மாவுக்கு ஒரு மாடை ஒரு பெரிய கோபுர மாளிகையை கட்டி அதில் குடியிருக்க வச்சாரு சொல்ல சொல்லுங்க. நீங்கள் கிடையாது இல்லை. பத்துக்கு பன்னெண்டு பத்துக்கு பத்து ரூம்ல தானே அந்த அம்மா கடைசி வரைக்கும் உயிரோட இருக்கிறது வரைக்கும் அதில் தானே வசிச்சாங்க. இவ்வளோ தானே நிலவரம். நாலே நாலு நாள் டெல்லியில கொண்டு போய் சுற்றி காணிச்சாரு, அவ்வளோதான். அவங்க வீட்டை பிரதமர் அலுவலகம் வீடு இதுதான் சொல்லி காணிச்சாரு. அதோட வீடு ஊருக்கு அனுப்பி விட்டுட்டாரு, அவ்வளோதானே. காந்தி நகருக்கு போயிட்டாங்க அந்த அம்மா. இவ்வளவுதாங்க நிலவரம். ஆனால் இவங்க வந்து அவரை போய் அவர் ஏதோ அதாவது அதான் முதல் சொன்ன டைலாக் தான், இவங்க அம்மாவை பத்தினின்னு சொல்லணும். அதுக்கு வந்து கண்டவன் எல்லாம் ஊரில் இருக்கக்கூடிய நல்லவளெல்லாம் கொண்டு போய் அந்த விபச்சாரி ஆக்கணும்னு அந்த மாதிரி ஃபார்ம் அளவில் அந்த கீழ்த்தரமான ஆட்கள் தானே. ஆனால் விவரத்தை நான் சொல்கிறேன். தம இந்தியாவினுடைய ட்ரில்லியன், அதாவது இந்தியா வந்து பொருளாதாரத்தினுடைய இந்தியா இந்திய பொருளாதாரத்தினுடைய இன்றைய மதிப்பு வந்து மூணு புள்ளி மூன்று அஞ்சு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். இந்த அளவுக்கு இந்த பிதாமகன் நாட்டை கொண்டு வந்திருக்கார். பதினொன்னாவது இடத்துல இருந்த உலக அளவில் இந்திய பொருளாதாரம் பதினொன்னாவது இடத்துல இருந்ததை அஞ்சாவது இடத்துக்கு இப்போ கொண்டு வந்திருக்காரு. இப்போ நாலாவது இடத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. சீக்கிரம் இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷம் இதுக்குள்ள இந்த வருஷம் லாஸ்ட்டுக்குள்ள நாலாவது இடம் எட்டி பிடிக்கும்னு சொல்றாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மூன்றாவது இடத்துக்கு வரும்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய வளர்ச்சி! பதினொன்னாவது இடத்துல இருந்ததை மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. என்ன பாடுபட்டிருப்பாரு பிரதமர் மோடி. அடுத்து பிப்ரவரி ஏழு, கடந்த பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கடந்த மாதம் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி நிலவரப்படி இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுநூத்தி முப்பது புள்ளி அறுநூத்தி ஏழு மில்லி பில்லியன் டாலர். எவ்வளவு பெரிய வளர்ச்சி இது வந்து. நீங்க அப்படியே நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க எவ்வளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூத்தி மூணு பில்லியன் டாலர். இரநூத்தி தொண்ணூத்தி மூணு பில்லியன் டாலர்ல தான் இந்த திமுக காங்கிரஸ் இந்த களவாணி கூட்டணி ஆட்சி மத்தியில் இருக்கும்போது வர முடிஞ்சது. அதை இன்னைக்கு வந்து அறுநூத்தி முப்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம் ஏழு பில்லியன் டாலருக்கு உயர்த்தியிருக்காரு. இது சர்வதேச அளவில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது போக இவங்க வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா நூற்றி எண்பத்தொன்று புள்ளி ஏழு நாலு லட்சம் கோடி இந்தியாவினுடைய கடன் தொகை கூடியிருக்கு, அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்ததை விட ப பல மடங்கு கூடியிருக்கு அப்படின்னா மோடி வந்து கமிஷன் அடிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி தங்கம் தென்னரசு அப்படியே திரிச்சு விடுறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனால் உண்மையிலேயே வந்து இந்தியாவினுடைய கடன் அப்படின்னு வரும்போது அதில் ரெண்டு வகையான கடன் இருக்கு. ஒன்று வந்து வெளிநாடுகளில் வாங்கின கடன், அது வெளிநாட்டு கடன். இன்னொன்று உள்நாட்டு கடன். வேற ம ஃபார்முலா வேற கதைக்கெல்லாம் நான் போகலை, ஸ்ட்ரைட்டாக ரொம்ப எளிமையாக ரெண்டே ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்கிறேன். ஒன்று வெளிநாட்டு கடன். வெளிநாடுகளில் இந்திய அரசாங்கம் நீங்கள் மோடி இருக்கும்போதும் அதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் வாங்கின கடன் அப்படின்னு நீங்கள் எடுத்துடுங்க. இல்லை அடுத்து அதுக்கு பிறகு உள்நாட்டில் உள்ள வங்கிகள், அப்புறம் ரிசர்வ் வங்கியில் வந்து உள்ள பங்குகளை வந்து அவங்க விற்றாங்க அப்படின்னாலும் அதுவும் கடன் கணக்கில் தான் சேர்க்குறாங்க. இந்த மாதிரி உள்நாட்டு கடன் அப்படிங்கிறத ரெண்டு வகை இருக்குது. அந்த ரெண்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி மொத்த கடன் இவங்க சொல்லக்கூடியதில் ஏழு புள்ளி ஜீரோ மூணு லட்சம் கோடி தான் வெளிநாடுகளில் இந்தியா வாங்கின கடன். இது வந்து காங்கிரஸ்காரன் வாங்கின கடனும் சேர்த்தான். காங்கிரஸ், திமுக அந்த களவாணிகள் மத்தியில் இருக்கும்போது வாங்கின கடன். அதுக்கு பிறகு மோடி ரொம்ப பெரிய அளவில் வாங்கலை. இதெல்லாம் சேர்த்து இன்றைய நிலவரம்னு வச்சுருங்க ஏழு லட்சம் கோடி இருக்கு. ஏழு லட்சம் கோடி தான் வெளிநாடுகளில் இந்தியா வாங்கின கடன் இருக்கு. ஆனால் அடைச்சது நிறைய. இவங்க வந்து பல லட்சம் கோடி ரூபா மதிப்புள்ள பெட்ரோல் இதுக்கே வந்து பணம் கட்ட முடியாம அவன் வந்து கச்சா எண்ணெய் தரமாட்டேன்னு சொல்லிவிட்டான் அரபு நாடுகளில். இன்னைக்கு அது அப்படி இல்லை, வேற லெவலில் போயிட்டு இருக்கு. நிறைய கதை இது சம்மந்தமா இருக்கு. நீங்க இப்போ ஒரு புள்ளி வரம் மட்டும் வச்சிருங்க, ஏழு ஏழு லட்சம் கோடி தான் வெளிநாட்டில் கடன் வாங்கினது இருக்கு. பாக்கி உள்ள உள்நாட்டு கடன் வந்து நூத்தி எழுபத்தி நாலு புள்ளி ஏழு ஒன்று லட்சம் கோடி இருக்கு. இதுல ரிசர்வ் வங்கியினுடைய அந்த சிறப்பு பங்குகள் எல்லாம் வந்து வெளியிடுறாங்கல்ல, அதை அதெல்லாம் விற்கிறாங்கல்ல, அதனுடைய இதுவும் கடன் கணக்கில் தான் வருது. இது மாதிரி ப பல்வேறு வங்கிகளில் உள்ள கடன் பெற்றது, திட்டங்களுக்கு வாங்கினது எல்லாம் இருக்கு. உள்நாட்டு கடன் உள்நாட்டு கடனை கடனில் சேர்க்க வேண்டாம். வெளிநாட்டில் மட்டும் எடுத்தீங்கன்னா ஏழு லட்சம் கோடி தான் வருது தமிழ்நாட்டினுடைய கடன். எவ்வளவு? Annamalai சொன்ன கணக்குப்படி ஒன்பதரை லட்சம் கோடி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு புள்ளி உரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இவங்க எந்த விஷயமா இருந்தாலும் உடனே என்ன சொல்லுவாங்க, ஊப்பியை பாரும்பாங்க. ஊப்பியினுடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு கோடி. இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு, அதாவது இருபத்தி அஞ்சே முக்கால் கோடி மக்கள் தொகை உள்ள மாநிலம் ஊபி. தமிழகத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? எட்டரை எட்டரை கோடி. எட்டரை கோடி பேர் தான். எட்டு லட்சம் எட்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் பேர் தமிழகத்தில் மக்கள் தொகை. இது ஒரு கொஞ்சம் முன்னாடி உள்ள புள்ளி உரம் தான், பெருசாக மக்கள் தொகை கூடி இருக்காது. அன்றைய ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச அந்த அதிகாரப்பூர்வமான டேட்டா அடிப்படையில் பார்த்தீங்கன்னாலே தமிழ்நாட்டினுடைய கடன் வந்து எட்டு புள்ளி மூணு லட்சம் கோடி. ஆனால் இன்றைய கடன் வந்து நீங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி, ஒன்பதரை லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன். ஆனால் இந்தியாவினுடைய கடனே ஏழு லட்சம் தான். இந்தியா வெளிநாட்டில் வாங்கின கடன். இவனு வந்து இந்த பூசி மெழுகி உண்மைக்கு புறம்பான தகவலை புரட்டி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த உள்நாட்டு கடன் ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுக்கிட்டு நேரே இவங்க போயிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, எல்லாமே உலக வங்கியில் வாங்கினது, அப்புறம் வெளி மத்திய அரசில் வாங்கினது, அப்போ எல்லாம் இன்னும் வேற வேற நாடுகளில் வாங்கினது, அந்த மாதிரிப்பட்ட கடன் தான் இந்த நம்ம தமிழகம் வாங்கி வச்சிருக்க கடன். இப்போ பாருங்க, தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவுன்னு நான் சொன்னேன், பழைய கடன் இப்போ உள்ள கடன் ஒன்பதரை லட்சம் கோ ஒன்பதரை லட்சம் கோடி தமிழ்நாட்டு கடன். ஆனால் வந்து வெளிநா இந்தியாவினுடைய வெளிநாட்டு கடன் எவ்வளவுன்னா ஏழு லட்சம் கோடி தான். உத்தரப்பிரதேசத்தை எதுக்கு எடுத்தாலும் வம்பு கிழப்பாங்கல்ல, அந்த உத்தரப்பிரதேசம் நம்ம மாநிலத்தை விட ஒரு மூணு மடங்குக்கு மேலே மக்கள் தொகை உள்ள ஒரு மாநிலம். ஆனால் அவங்களுடைய கடன் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு லட்சம் கோடி. மகாராஷ்டிராவினுடைய கடன் எதுன்னு தமிழகத்தை விட பெரிய மாநிலம், ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. மேற்கு வங்காளம் ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி, கர்நாடகா ஆறு லட்சம் கோடி, ராஜஸ்தான் அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் கோடி, ஆந்திர பிரதேஷ் நாலு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி, குஜராத் ஆ முன்னா குஜராத்தை பாருமாங்க, குஜராத்தில் நாலு புள்ளி ஏழு லட்சம் கோடி, கேரளாவில் நாலு புள்ளி மூணு லட்சம் கோடி, மத்திய பிரதேசத்தில் நாலு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. இதுவும் பாஜக ஆளக்கூடிய முக்கிய மாநிலம் தான். மத்திய பிரதேசத்துலேயும் மக்கள் தொகை வந்து எட் தமிழகத்தை விட கூடுதல் தான். அதாவது எட்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் பேர் மத்திய பிரதேசத்தினுடைய மக்கள் தொகை. தமிழகத்தினுடைய மக்கள் தொகை வந்து எட்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம். அப்போ அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட, ஆனால் மத்திய பிரதேசத்தினுடைய கடன் எவ்வளவு? நாலு புள்ளி மூணு லட்சம் கோடி தான். ஆனால் தமிழகத்தினுடைய கடன் கடன் எவ்வளவு? ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி. இதுதான் நம்ம வந்து முக்கியமாக இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்தியாவில் எல்லா மாநிலங்களை உள்ள இந்தியாவில் உள்ள எல்லா அனைத்து மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தமிழகம் நம்பர் ஒன்னா இருக்குது. இது கடன் வாங்கினதுல. கடன் வாங்கி என்ன செய்தாங்க? சரி, கூடுதலாக ஒரு புள்ளி வரும் சொல்கிறேன். தமிழக அரசுக்கு வந்து ஆண்டு வருவாய் நாலு லட்சம் கோடின்னு இவங்க சொல்கிறாங்க. வருமானம் இதில் வருது, வரியில் வருது, எல்லாம் சேர்த்து மொத்த வருமானம் நாலு லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்குன்னு சொல்கிறாங்க. நாலு வருஷம் வந்தாச்சு. அப்போ நன்னாள் பதினாறு லட்சம் கோடி வந்து தமிழக அரசுக்கு வருமாய் வருவாய் மூலமாக மட்டுமே வந்திருக்கு. இந்த நாலு வருஷத்துல மத்திய அரசு கொடுத்தது பதினோரு லட்சம் கோடி கொடுத்துருக்கு. மத்திய அரசு பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தியுள்ள அனைத்து திட்டங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா செயல்படுத்துறது இவங்க தான், காசு கொடுக்குறது அவங்க. அதில் பதினாலு லட்சம் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது காணாதுன்னு சொல்லி இந்த நாலு வருஷத்துக்குள்ள இவங்க வந்து கடன் வந்து குறைந்தபட்சம் நாலு லட்சம் கோடி வச்சிருக்காங்க. இவங்க வந்த பிறகு மட்டுமே தூக்கிட்டு போனது நாலு லட்சம் கோடின்னு வருது கணக்கில். அப்போது நீங்கள் வந்து இதை அவ்வளோத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லட்சம் கோடி வந்து மத்திய அரசு கொடுத்தது. இந்த நாலு வருஷத்துல ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஆண்டு வருமானம்னு பார்த்தீங்கன்னா, வருவாய் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் பதினாறு லட்சம் கோடி. அப்புறம் வந்து கடன் வாங்குறது நாலு லட்சம் கோடி. எல்லாம் கூட்டினீங்கன்னா ஒரு பதினொன்று, ஒரு பதினாறு, ஒரு நாலு, முப்பத்தோரு லட்சம் கோடி ஆச்சு. எங்கே போச்சு இந்த பணம்? கோபாலபுரம் வழியாக போச்சுதா, இல்லை கனிமொழி வீட்டு வழியாக போச்சுதா, எந்த வழியாக போச்சு? இதை தங்கம் தென்னரசு சொல்லணும். அதாவது கூறு கெட்ட தகுதியே இல்லாதவங்களெல்லாம் கொண்டு போய் நீங்கள் நிதியமைச்சராக வச்சீங்கன்னா அவங்க இப்படி தான் லாவணி பாடிட்டு அலைவாங்க. உண்மையை சொல்ல மாட்டாங்க, லாவணி பாடிட்டு அலைவாங்க. ரெண்டாயிரத்தி பத நூற்றி எண்பது கோடி ரூபாய் மத்திய அரசு நாங்கள் கல்விக்கு தரல. நீங்கள் திட்டத்தை பிஎம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்தினீங்கன்னா வரும், செயல்படுத்தாத திட்டத்துக்கு பணம் வராது. அவ்வளோதான் லாஜிக். இதில் ஒரு நல்ல கம்பாரிசன் ஒன்று சொல்லலாம். நவோதயா பள்ளிகள், அதுக்கு வந்து இந்தியா முழுக்க அந்த கல்வி திட்டத்துக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காரு மோடி. தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? நவோதயா பள்ளி பாண்டிச்சேரி வரைக்கும் கொடுக்குறாரு, தமிழ்நாட்டு மட்டும் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? தமிழ்நாட்டில் அந்த கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தலை, அவ்வளோதானே. தமிழ்நாட்டில் நீங்கள் நடைமுறைப்படுத்தலை, அதனால உங்களுக்கு அந்த கல்வி திட்டத்துக்கு பணம் வரல. அதே தான் பிஎம் ஸ்ரீயும் அதே கல்வி திட்டம் தான். நீங்கள் அந்த இது நடத்துனீங்கன்னா மட்டும்தான் வரும், இல்லைன்னா வராது. திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் உங்களுக்கு பணத்தை மட்டும் தந்து உங்களுக்கு தீவ கொள்ளைய கொள்ளையடிக்கிறதுக்கா? இப்போ இந்த முப்பத்தி ஓரு லட்சம் கோடி எங்கே போச்சுது? அதுக்கு என்ன செய்தீங்க? ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு திட்டத்தை நாங்கள் வகுத்து இதை செய்திருக்கேன்னு கணக்கு காணிக்க முடியுமா? இவங்க அவ்வளவுத்துலேயும் கொள்ளதான். மத்திய அரசு கொடுக்க, மோடி அரசு கொடுக்கக்கூடிய ஜல் ஜீவன் திட்டத்தில் முதற்கொண்டு இவங்க கொள்ளையடிச்ச கும்பல் இது எல்லாம். இது அதாவது கருணாநிதியை சொல்லிட்டார்ல, கூப்பரி மனைக்க கையை போட்டவன் புறங்கையை நக்காம இருப்பானு கேள்வி கேட்ட ஆளு தான் கருணாநிதி. இவங்களுடைய ஆட்சி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதனால இதுல நீங்க வேற எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஆனா எல்லா மாநிலங்களோட அதிகமாக அங்கே கடனை வாங்கி வச்சு விட்டு கடனை வாங்கினதையும் அது உருப்படியாக ஏதாவது செய்தாங்கன்னு பார்த்தீங்களா? எதுவுமே கிடையாது. பதினாறு லட்சம் பதினாறு கோடி ரூபாய்க்கு ஒரு பாலம் கட்டினார் ஏவா வேலு. கடந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி பெய்த மழையில் அந்த பாலத்தை தூக்கிட்டு போயிட்டு, என்ன பாலம் கட்டினீங்க அப்படின்னா ஒரு ஒரு மழைக்கே தாங்காத அளவுக்கு ஒரு பாலம் கட்டிருக்காங்கன்னா அந்த பாலத்தினுடைய உறுதித்தன்மை எந்த அளவுக்கு கேவலமாக இருந்திருக்கும். அப்போ அதில் எவ்வளோ கமிஷன் அடித்ததுனால அந்த பாலத்தை தூக்கிட்டு போச்சு. இதுதான் நம்ம யோசிக்க வேண்டியது. வெள்ளைக்காரன் காலத்தில் பட்டின சுசீந்திரம் பாலம் இன்னமும் நிற்கிது.
ஆனால் இது அது ஒரு ஆத்து பாலம் தான். பல தடவை இது மாதிரி அதிக அளவுக்கு அதிகமான தண்ணி, பாலம் ஒட்டுற அளவுக்குலாம் தண்ணி வந்திருக்கு. பதினோரு பேரை தண்ணிலே அடிச்சிட்டு போயிருக்கு. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த தொண்ணூற்றி ரெண்டுல நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நினைக்கிறேன், ராத்திரி பதினோரு மணிக்கு பதினோரு பேர் வந்ததில் ஒன்பது பேரை தண்ணி இழுத்துட்டு போயிட்டு இதெல்லாம் சுசீந்திரத்தில் நடந்துச்சு. அந்த பாலம் இன்னமும் இருக்குதான். இதே மாதிரி தமிழகம் முழுக்க பல்வேறு பாலங்கள், காமராஜர் கட்டின கா பாலங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் இவங்க ஏவா இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில் இவங்க கட்டினது ஒரு ப மூணு மாதம் கூட நிற்கல, ஒரே ஒரு மழைக்கு கூட தாங்கலை அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த பாலத்தில் வந்து கொள்ளையடிச்சிருப்பாங்க. இவ்வளவுதான். அதனால இவங்க கொள்ளையடிக்க இன்னொன்று, இவங்க ரொம்ப நல்லவங்க, திமுக காரன் நல் ரொம்ப நல்லவன். நீங்கள் எந்த இதை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செய்யலைன்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ க கமிஷன் அடிச்சிங்கன்னு க annamalai கேட்குறாரு, கமிஷன் அடிக்கலைன்னு ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. பார்த்தீங்களா? அடிக்கலை, நாங்கள் அதெல்லாம் செய்யலைங்க, நாங்கள் இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கோம், நாங்கள் வந்து காமராஜரை விட நாங்கள் ரொம்ப யோக்கியவான்கள் அப்படி சொல்ல வேண்டியது தானே. அதை நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் கா நீங்கள் அங்கே பாருங்கள், அங்கே இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, அப்போ அவங்க கொள்ளை தான் அடித்தாங்களா இப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிய அதை தான் சொல்லுவாங்க. ஊழல் பண்ணினீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள், ஊழல் பண்ணலைன்னு சொல்லவே மாட்டாங்க. நிரூபித்து காட்டு அப்படிம்பாங்க, நீங்கள் நிரூபிக்க பார்ப்போம் அப்படிம்பாங்க. இது சாதாரண இல்லை, இது எல்லா கதைக்கும் இவங்க இப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் இது ஒரு இது வந்து ஆனால் எது மக்களுக்கு புரியுதுல்ல, மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. இந்த எத்துவாளிகளெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இது கடைசி ஆட்சி, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொல்லி வச்சு விடுவாங்க.
சார், அனைத்து கட்சி கூட்டம் வந்துட்டு நடைபெறுகிறது சார். இதுல வந்துட்டு முதல்வர் அவர்கள் வந்து அழைப்பு விடுறாரு, பாஜக வந்து கலந்துக்கணும் அப்படின்ற கனிமொழி அவர்களும் கலந்துக்க சொல்றாரு சார். மக்களுடைய இன்னல்கள் வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க, நீங்க வந்துட்டு எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
சரி, எதுக்கு நடத்துகிறாங்க அனைத்து கட்சி கூட்டம்?
தொகுதி மறுசீரமைப்புக்காக பார்த்தீங்கன்னா
அதில் வந்து தொகுதி தொகுதி மறுசீரமைப்பு இப்போ எங்கே பண்ணுறாங்க?
இல்ல, பாஜக தரப்பு வந்து முழுமையான விளக்கம் என்ன வரல, அதனாலதான் இங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நாங்க பண்றோம்.
இல்லை, தொகுதியே இன்னும் மறுசீர மறுசீரமைப்புங்கிறது ஏதாவது உத்தரவெல்லாம் போட்டு தமிழகத்தில் வந்து இவ்வளவு தான், யூபியில் வந்து இவ்வளோ அள்ளி கொடுக்க போறாரு மோடி அப்படி ஏதாவது வந்திருக்கா? வரல. அப்படி எந்த அறிவிப்புமே வரல. கண்டிப்பாக இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த இதெல்லாம் இன்னைக்கு அது பிளான் பண்ணால் கூட அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தான் நடைமுறைக்கே வரும். எந்த மாதிரி அடிப்படையில் அந்த தொகுதி தொகுதி மறுசீரமைச்சா, தொகுதி இதுக்கு முன்னாடி மறுசீரமைப்பு இப்போ பண்ணலையா? பல தடவை பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க. சமீபத்தில் கூட எங்கள் கன்னியாகுமரி ரெண்டாயிரத்தி ஆறா எட்டு அந்த இதில் ஒன்றுக்கு பண்ணாங்க. கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி வந்து திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே இருந்து எங்கள் சட்டமன்ற தொகுதி அது இப்போ வந்து நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதிக்குள்ளால மாறிட்டு உடனே கன்னியாகுமரி நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதி வந்து இப்போ கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியாக பேர் மாற்றம் பண்ணிருக்கு. ஒரு மாவட்டம் முழுக்க ஒரே பாராளுமன்ற தொகுதி ஆயிட்டு மறுசீரமைப்பு நடக்கத்தானே செய்யும். இதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நாற்பது எம்பியை கையில் கொடுத்து விட்டுருக்கோம். இவங்க அங்கே போய் என்ன என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காங்க பாராளுமன்றத்தில் போய்? மணிப்பூரில் அங்கே என்ன இதுதான் எங்கே ஏதாவது மதுரைக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்களா? இல்லைன்னா இந்த தூத்துக்குடியில் வந்து பா அந்த ரயில்வே பாலத்துக்கு இடம், ரயில்வே வழித்தடத்துக்கு இடம் வாங்கி கொடுக்கல நீங்கள் அப்படின்னு கேட்ட அந்த இதுக்கு இவங்க அதை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா? என்ன செய்துட்டு இருக்காங்க அங்கே? இவங்க அங்கே போய் லாவணி பாடிட்டு இருக்காங்க. வேற மாநிலங்கள் வேற சர்வதேச பிரச்சனை தானே பேசுகிறாங்க. தமிழ்நாட்டு பிரச்சனை ஏதாவது பேசியிருக்காங்களா? தமிழ்நாட்டில் எல்லாம் ஆறா ஓடுதுல மது, அதை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா? இல்லைன்னா இந்த போதைப் பொருள் வந்து அநியாயத்துக்கு போயிட்டு இருக்குல்ல, அதை பற்றி ஏதாவது பேசிட்டு இருக்காங்களா? அதை பற்றி பேசவே இல்லையே. இல்லை மத்திய சென்னை பிரச்சனையை பத்தி தயாநிதி மாறன் அங்கே போய் பேசி விட்டாரா அந்த கேபிள் திருடன்? இல்லையே. இவங்க அதே மாதிரி தான் தொகுதி மறுசீரமைப்பு வராத இன்னும் தொடங்கவே இல்லை. அது தொடங்கட்டும், அதை பற்றி செய்தியெல்லாம் அதிகாரப்பூர்வமாக வரட்டும். வந்த பிறகு தானே நீங்கள் அதை பற்றி பேசுறது. அதில் தப்பு இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லை, அது ஏதோ தவறாக சொல்கிறாங்க, இல்லை நமக்கு வந்து அதில் வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க இவங்கெல்லாம்? மு க ஸ்டாலின் அதை முட்டாள்லாம் கொண்டு போய் முதலமைச்சரானா இப்படி தானே சார் இருக்கும். என்ன சார் சொல்லிட்டு இருந்தாரு? தமிழகத்தில் வந்து தொகுதியை குறைக்காங்கன்னு சொல்லி அந்த கொஞ்சம் கூட உண்மையே இல்லாத ஒரு வார்த்தையை ஒரு முதலமைச்சர் நாற்காலியில் வந்து பேசினாரா இல்லையா? அந்த தங்கச்சி இந்த தர்மபத்தினி மட்டும் என்னத்தை பேசிட்டு கிடக்கும், அதுதான் சொல்லிட்டு கிடக்கு. இவள் ஏதோ வந்து தமிழகத்தினுடைய உரிமையை காப்பாற்றுறது மாதிரியும் தமிழனுடைய உரிமையெல்லாம் பறிபோயிட்டு ரெண்டு விஷயத்தை நீங்கள் இந்த இடத்துல யோசிக்கணும். அதாவது ஊப்பியில் அதாவது இந்தி மொழியை திணிக்கிறதுக்கு வந்தாங்க, திணிச்சு விட்டாங்க. அதனால வந்து நிறைய வட இந்திய மொழிகள் எல்லாம் வந்து காணாமல் போயிட்டு, அதனால ஒடிசாவில் அந்த மொழி போயிட்டு, ராஜ ராஜஸ்தானில் அந்த மொழி இப்போ வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் குஜராத்தில் அந்த மொழி போயிட்டு, அப்புறம் வந்து ரா இது பஞ்சாபில் அந்த மொழி போயிட்டு, இப்படியெல்லாம் இவங்க இங்கே சொல்லிட்டு இருப்பாங்க. பஞ்சாபை பார், குஜராத்தை பார், ராஜஸ்தானை பார், பீகாரை பார், இப்படியெல்லாம் சொல்கிறாங்களா? உண்மையா இல்லையா? அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா Gujarat model, Punjab model, U P model, Uttar Pradesh model, Madhya Pradesh model, Andhra model, Karnataka model, Kerala model தானே சொல்கிறாங்க. நீங்கள் மொழிக்கு தானே பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் திராவிட மாடல்னு சொல்கிறீங்க? தமிழ் மாடல்னு தானே நீங்கள் சொல்லணும். தமிழனுக்காக அப்படி தானே குரல் கொடுக்குறீங்க, தமிழனுடைய உரிமை தானே பறிபோகுதுன்னு சொல்கிறீங்க. தமிழன் மாடல்னு சொல்லணுமா, திராவிடியா மாடல்னு சொல்லணுமா? ஏன் அந்த மாடலை சொல்கிறீங்க? இல்லாத ஒரு திராவிடியா மாடலை பற்றி எப்படி ஏன் பூசி மெழுகிறீங்க நீங்கள்? நீங்கள் தமிழனே இல்லை, அதானே உண்மை கதை. உண்மையான விஷயம் வந்து கனிமொழியும் தமிழச்சி கிடையாது, அவங்க அண்ணனும் தமிழன் கிடையாது, இவங்க எல்லாம் வந்தேரிகள். அதானே உண்மை. எல்லாத்தையும் நீங்கள் பிரிவினை பேசுறீங்களா? அதனால நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்திய குடிமகன், அதோட விட்டுருப்பேன். அதில் கூட இந்த த கனிமொழி வந்து அங்கே குழந்தையே வந்து இந்திய குடியுரிமை, இந்திய சிட்டிசனாகவே வைக்கலை. இந்திய குடியுரிமையே பெறாமல் கணவனுக்கும் இந்திய குடியுரிமை கிடையாது. இப்போ வாழ்ந்துட்டு இருக்க கணவன் ஊர் சுத்திட்டு இருக்கக்கூடிய ஆராசாவெல்லாம் கணக்கில் சேர்க்காதுங்க. வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமாக அவன் கணவனாக ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து அரவிந்த், அவர் வந்து இந்திய குடிமகனே கிடையாது, குடியுரிமையே கிடையாது அவருக்கு. இது வரைக்கும் அப்ளை பண்ணல, வாங்கவும் இல்லை. இதுதான் சோனியா காந்தி ஒரு காலத்தில் இப்படி தான் பண்ணிட்டு நடந்தாங்க. அதே தான் இவங்களும். மகனுக்கு இந்திய குடியுரிமை கிடையாது, கணவனுக்கு இந்திய குடியுரிமை கிடையாது, மகன் படிக்கிறது இந்தியாவிலே கிடையாது, படிக்கலை, தமிழே இல்லாத மா பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்காரு மகன். இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு பேர் தமிழ் கிடையாது மகனுக்கு. கனிமொழிக்கு மகனுக்கு பேர் என்ன சார்? முத ஆதித்யா. அதை முத தமிழில் பண்ண சொல்லுங்க. தமிழ் தமிழ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி க ஸ்டாலின் தமிழா? ஸ்டாலினுக்கு பொண்டாட்டி இருக்காங்களா துர்கா, அது தமிழா? இல்லை ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்களா தயாளு, அவங்க தமிழ், அது தமிழா? இல்லை கருணாநிதிங்கிற பேர் தமிழா? இல்லை உதயநிதிங்கிற பேர் தமிழா? இல்லை உதய அது உதயநிதியில் உதயாவும் தமிழ் கிடையாது, நிதியும் தமிழ் கிடையாது. தயாநிதி மாறன் தமிழா? கிடையாது. சரி, ஒரு கட்சி நடத்துறீங்களா, திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்களா? அந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற பேர் தமிழா? அதுக்கு ஒரு சின்னம் வச்சிருக்கீங்களா, உதய சூரியன், அதாவது தமிழா? கிடையாது. எதுவுமே நீங்கள் நடத்துகிற நிறுவனங்களுக்கு பேரெல்லாம் ஏதாவது தமிழில் வச்சிருக்கீங்களா? இப்போ சன்ஷைன் ஸ்கூல் அது என்ன தமிழா? இல்லை நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சன் டிவி தமிழா? இல்லை ஜி ஸ்கொயர் தமிழா? இல்லை ரெட் ஜெயிண்ட் தமிழா?
இல்லை நைன் கிளவுடு தமிழா, ஏதாவது தமிழை பேர் வச்சு தொலைச்சிருக்காங்களா? கிடையாது. இவங்க தமிழை வளர்க்கிறேன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இது இப்படி இது இந்த அடிப்படையில் தான் இதையும் தமிழனை உசுப்பேத்தி இந்தி எதிர்ப்புன்னு சொல்லி அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி குளிர் காஞ்ச கும்பல் இது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு பதினெட்டு பேர் அதை செத்தாங்களா சார்? கருணாநிதி குடும்பத்தில் எத்தனை பேர் செத்தாங்க? யாராவது தீக்குளிச்சாங்களா? இப்போ நான் இந்திக்கா அதாவது இந்தி தமிழை காப்பதற்காக உயிரையும் கொடுக்க தயார் ஸ்டாலின் சொல்லியிருக்காருல. யாராவது தீக்குளிப்பு போராட்டம் நடத்தினா இவங்க குடும்பத்திலேருந்து யாராவது கலந்துக்குவாங்களா? அதில் செய்ய மாட்டாங்க. அடுத்தானே இப்படிதான் இந்த எத்துவாளித்தனம்லாம் மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அதில் ஒரு அங்கம் தான் வராத ஒரு திட்டத்துக்கு நீங்கள் வந்த முத வரட்டும், அது அத்தைக்கு முளை மீசை முளைக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். அது முத வரட்டும், அதை மறுசீரமைப்பு எப்படி பண்ணுறாங்க, அதில் ஏதாவது இப்படி தான் ஒவ்வொரு திட்டத்துக்கும் இதே மாதிரி தான் சொல்லிட்டு அலைஞ்சாங்க. காமன் சிவில் சட்டமாக உடனே ஓ அப்படி ஒப்பாரி, அதே மாதிரி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் உடனே அதுக்கு இதே ஒப்பாரி தான். அது வந்து அங்கே அது ஆயிரம், இது இங்கே இது ஆயிரம். அதே மாதிரி வந்து நீங்கள் என்ன சட்டத்தை வேணால் கொண்டு வாங்க. காஷ்மீர் முந்நூற்றி எழுபதை நீக்க போகிறாங்க, அதுக்கு ஒரு ஒப்பாரி தான். எல்லாமே தேச துரோக கும்பல். ஏதாவது ஒன்றை சொல்லிக்கிட்டே இருக்கணும், மக்களை குழப்பிக்கிட்டே இருக்கணும், ஏமாத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ அதே மாதிரி இதை இந்த இன ரீதியாக தமிழன் தமிழன் சொல்லி இவங்க தமிழன் இல்லைங்கிறதே ஊருக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் ஏமாற்ற முடியாது, இனிமேல் இந்த மாதிரி பித்தலாட்டம்லாம் பண்ண முடியாது. மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க, தமிழர்கள் விழிச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த வியாபாரம்லாம் இனிமேல் போனி ஆகாதுங்கிறது என்னுடைய கருத்து.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.